அண்ணா ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்கண்ணா.
ஆ சரிங்க, சொல்லுங்க.
ஆ, அண்ணா உயிரும் ஆன்மாவும் ஒன்று தானுங்கண்ணா?
அதை நம்ம ஏற்கனவே ஒரு அதுக்குன்னு ஒரு ஐயா கேட்டிருந்தாரு.
ஆ
அது நம்ம ஏற்கனவே இருக்கு. அதில் உயிர் என்னன்னா ஆன்மான்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு பதிவு இருக்கு, டீட்டெயிலாக இருக்கு. ரெண்டு ரெண்டு பதிவில் இருக்கு அது மாதிரி உயிர்.
ஆ ஓகேங்க. ஆ ஆ நான் இந்த சத்திய தீபம் சேனலில் பார்த்துருந்தேங்கண்ணா.
ஓகே ஓகே. அது நம்ம இதுலேயே வந்து ரெண்டு மூணு பதிவில் உயிர் பற்றியும் ஆன்மாவை பற்றியும் டீட்டெயிலாக இருக்குது.
ஆ
ரெண்டு மூணு பதிவு இருக்குது, உள்ளே போய் பாருங்க, இருக்கு.
ஆ நான் பார்க்குறேங்கண்ணா. அந்த சத்திய தீபம் சேனலில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, உயிரும் ஆன்மாவும் ஒன்று,
அப்படிங்களா?
ஆனால் வந்து ஜீவன் வந்து வேற.
சரிங்க சரிங்க. ஆ
அதாவது நம்ம உடல், நம்ம ஆன்மாவையும் இந்த உடலையும் கனெக்ட் பண்ணுறதா ஜீவன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விளக்கத்தில் கொடுத்துருந்தாரு.
கரெக்டு தான் கரெக்டு தான்
கரெக்டு தானேங்கண்ணா?
கரெக்டு தான் கரெக்டு தான் நான் சொல்கிறது கரெக்டு.
அந்த ஜீவனைத்தான் உயிராற்றல்னு சொல்கிறாங்களாண்ணா?
உயிர்ன்றது இப்போ அந்த சைவ சித்தாந்தத்துலையும் சரி நம்ம சன்மார்க்கத்துலையும் சரி, அந்த உயிர் அப்படின்னா அது வந்து இரண்டையும் குறிக்கும், ஆன்மாவையும் குறிக்கும் ஜீவனையும் குறிக்கும்.
ஆ சரிங்கண்ணா. குறிக்கும்.
அது வந்து இடத்த பொறுத்து இருக்கு, அந்த அந்த இடத்த பொறுத்து இருக்கு.
ஓகே ஓகேங்க.
பொதுவாக உயிர் என்னாலே ஆன்மா தான்.
ஆ ஆன்மா தான். ஓகேங்கண்ணா.
என்னன்னா அந்த உயிருக்கு வந்து ஒரு உயிர் என்பது ஒரு நாணயம் போல,
ஆ ரெண்டு சைடு இருக்குன்னு சொல்கிறீங்க.
உயிர் என்பது ஒரு நாணயம் போல.
ஓகேங்கண்ணா.
அது நாணயத்துக்கு உள்பக்கம் வெளிப்பக்கம் இந்த இரண்டு நிலைகள் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
உள் உள்பக்கம் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அந்த ஆன்மா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அது வந்து இப்போ நமக்கு அது தூங்கிக்கிட்டு தான் இருக்கு. அது இன்னும் விழி விழிப்படையல.
ஆ
இந்த ஆன்மாவானது அந்தாண்ட பக்கம் இருக்கிற இதை பற்றியும் நமக்கு எதுவுமே தெரியாது. நம்ம ஒரு சாதாரண மனிதராக தான் இருக்கோம். நமக்கு வந்து அதாவது இன்னர் டார்க்னஸ், இன்னர் டார்க்னஸ்ன்றது அதை உள்ளிருட்டு, உள்ளிருட்டில் அஞ்ஞானம் என்ற ஒரு இருட்டில் நம்ம இருக்கோம் தற்போது. நமக்கு என்னன்னு தெரியாது.
ஓகேங்கண்ணா.
இப்போ இந்த பக்கம் மட்டும்தான் இறைவன் வந்து அந்த உணர்ச்சியை வருவித்திருக்கிறார். எந்த பக்கம்?
புற அவுட்டர் சைடில்.
நாணயத்துக்கு இந்த பக்கம்
ஆ
அவுட்டர் சைடு.
ஓகேங்கண்ணா.
அது அதை தான் நம்ம ஜீவன்றோம்.
ஓகேங்கண்ணா.
ஆனால் இந்த ஜீவன் வழியாகத்தான் இறைவன் வந்து அருள் அனுபவமே பெற இருக்கிறார்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த ஜீவன் வந்து எல்லாத்த விட முக்கியமானது.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஏன்னா அந்த ஜீவ உணர்வுல தான் ஆண்டவர் தன்னுடைய அருள் அனுபவத்தை பெருக்கி இருக்கார்.
அருளை வந்து ஓகே ஓகேங்கண்ணா.
இறைவனே அந்த ஜீவனா தான் வரார்.
இதுதான் அந்த ஜீவசமாதியோட வீடியோவில் இந்த விளக்கம் தாங்கண்ணா நீங்கள் கொடுத்துருப்பீங்க.
இல்லை, அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகாதீங்க, அந்த சப்ஜெக்ட்டுக்கே போகாதீங்க. இப்போ நம்ம ஜீவன் உயிரை பற்றி நம்ம பேசும்போது அந்த சப்ஜெக்ட்டுக்கு நமக்கு குழப்பமாயிடும்.
ஓகேங்கண்ணா. ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
அது வந்து அது அது ஒரு ரூட்டை பற்றி, அது ரூட், அது நமக்கு இப்போ தேவையில்லை.
ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ என்னன்னா அந்த ஒரு ஜீவன், அந்த அது ஒரு உணர்வு, ஜீவ உணர்வு.
ஆ ஓகேங்கண்ணா. அதுதான் அருள் சக்தி, இறைவனோட அருள் சக்தி.
அந்த ஜீ ஆமாம் ஆமா, அந்த இறைவனே அந்த ஜீவனை வர்றார்.
ஓகேங்கண்ணா.
ஜீவன் ஜீவன் சிவஸ்வரூபம் என தெரியும். ஜீவன் தான் இறைவனுக்கு சொரூப நிலையை கொடுக்கறது, ஜீவன் தான்.
ஓகேங்கண்ணா.
அது இறைவனுக்கு சொரூபம் எதுன்னா ஜீவன் தான் சொரூபமா இருக்கு.
ஓகேங்கண்ணா.
சரி, அப்படின்னா ஆன்மா வேறவா அப்படின்னா அப்படி இல்லை. அதாவது அந்த அது எப்படின்னா, இப்போ ஒரு மனிதன் எடுத்தோம்னா தலை, உடம்பு, கால் மூணு இருக்கு இல்லைங்களா?
ஆ. ஆ. ஆமாங்கண்ணா.
மூணும் சேர்ந்தாதானே ஒரு மனிதன் ஆக முடியும்.
ஆ, ஒரு உடல் ஆக முடியும். ஆ.
ஆமா, ஒரு கால், கால்ன்றது அடிப்பகுதி.
ஆ.
காலே இல்லாத வாழ்க்கை நடத்த முடியுமா? அவனால ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஆஹா.
அவன் எல்லாத்துக்குமே பிறருடைய உதவி தான் எதிர்நோக்கணும்.
ஆ.
கால். இன்னொன்று கால் என்ன எது பார்த்தீங்கன்னா காற்று.
ஓகேங்கண்ணா.
கால் என்ன இன்னொரு அர்த்தம் காற்று, ஜீவ சுவாசம்.
ஓகேங்கண்ணா.
அதுதான் நமக்கு அடிப்படையா இருக்கு.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து இந்த உடம்புல கால், இந்த இடுப்பு கீழே இருக்கிறது அது ஒரு பகுதி, அது வந்து கடைசியில் இருக்கு.
ஆ.
கண்டத்துக்கு மேலே தலை, அது வந்து அது ஒரு மேலே இருக்கிறது.
ஓகேங்கண்ணா.
இது ரெண்டு இது ரெண்டுத்துக்கு கழுத்துக்கு இடுப்புக்கு மேலே இருக்கிற பகுதி நடுப்பகுதி.
உடம்பு அந்த சென்டருக்குள்ள.
இது ஆமாம் ஆமாம்.
ஆ.
இது ஒன்று. இப்போ கால் வந்து வாழ்க்கை வாழறதுக்கு கால் இல்லைன்னா ஒன்றும் முடியாது.
ஆ, ஆமாங்கண்ணா.
இப்போ தலை மட்டும் வச்சுட்டு இது உடம்புல வந்து இதயம், நுரையீரல், கிட்னி, சிறுகுடல், பெருகுடல் இதுதானே மொத்தமே. இது இல்லாமல் இது இல்லாமல் தலை மட்டும் முண்டை மட்டும் இருந்து என்ன பண்ணுறது?
ஆமாங்கண்ணா. ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நடுவில் இருக்கிறது இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், பெருகுடல், கிட்னி எல்லாம் இருந்து இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது எது?
ஆ. தலை தான், பிரெயின், மூளை,
மூளை. அப்போ இதுல எது முக்கியம் எது முக்கியம் இல்லாததுன்னு சொல்ல முடியாது.
மூணுமே முக்கியம்தான்.
மூணும் முக்கியமே தான்.
ஆ.
மூணும் சேர்ந்துதான் மனிதன். இது ஒரு இதுக்காக தான் நம்ம இது பிரிக்கிறோம். பிரிக்கிறதே தப்பு தான்.
ஓகே, ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி உயிர் அப்படின்னாலே அது மூன்று பகுதியில் கொண்டது.
ஓகேங்கண்ணா.
ஒன்று தலை, இன்னொன்று கடை, இன்னொன்று நடு. இந்த நடுவில் தலை, தலைன்றது தான் வந்து ஆன்மா.
கடைனா லாஸ்ட்டு. ஆ.
அதோட அதோட இருக்கிறது தான் உள்ளொளி.
ஓகேங்கண்ணா.
அது வந்து உள்ளொளி அக உலகம்.
ஓகேங்கண்ணா.
உடல்ன்றது புற உலகம்.
ஓகேங்கண்ணா.
நடுவில் இருக்கிறது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்றது.
ஓகேங்கண்ணா.
அப்போ அக உலகத்துல இருக்கிறது அருவம். அருவம்னா அதை கண்ணாலாம் பார்க்க முடியாது.
ஓகேங்கண்ணா.
அதுதான் உள்ளொளி, ஆன்மா எல்லாம் அதுதான்.
ஆ.
நடுவில் இருக்கிறது தான் ஜீவன்.
அருட்சக்தி.
அதான் ஒரு ஜீவன் வச்சுக்க, அந்த அருட்சக்தி தான் நமக்கு ஜீவனா விளங்குது.
ஓகே. ஓகேங்கண்ணா.
அது ஒரு உணர்வு. அந்த உணர்வுன்றது ஒரு புள்ளி. இந்த பிரபஞ்சத்துல மிக மிக முக்கியமானது ஒரு எதுன்னா எதுன்னா உங்களுடைய உணர்வு தான்.
ஆ. ஓகேங்கண்ணா.
இந்த பிரபஞ்சத்துல எது எது ஒரு அற்புதம் சொல்லுங்க?
ஆ.
இந்த உலகத்துல அற்புதத்திலையும் அற்புதம், முடிவான அற்புதம் எது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ. உணர்வாங்கண்ணா.
உங்களுடைய உணர்வுன்னு சொல்லுங்க.
நான் என்னுடைய உணர்வு.
உங்களுடைய உணர்வு இப்போ உங்களை உங்களை பொறுத்தவரையில நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க.
ஆ. ஓகேங்கண்ணா.
ஒரு நுண் உணர்வு நிலையில நீங்க இருக்கிறீங்க.
ஓகேங்கண்ணா.
உங்களை சூழ்ந்திருக்கிறது எல்லாமே ஜோதி நிலை தான்.
ஆ ஓகேங்கண்ணா.
உங்களுடைய அனுபவத்துல வந்து நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்கிறது தான் உங்களுடைய அனுபவம்.
ஓகேங்கண்ணா.
எல்லா ஒவ்வொரு ஆன்மாவிலையும் அப்போ உள்ள போயிட்டா அது தனி அனுபவத்துல வந்துடும்.
ஆ. ஓகேங்கண்ணா.
எல்லாமே தானாய் தான் விளங்கும். அப்படிதான் விளங்கிட்டு இருக்கு. இப்போ உங்க உணர்வுக்குள்ள போனீங்கன்னா அந்த உணர்வுக்கு உணர்வா இருக்கிறது தான் தலைப்பகுதி.
ஓகேங்கண்ணா.
அந்த உணர்வுக்கு உணர்வா இருக்கிறது அதுதான் தலைப்பகுதி, அதுதான் உள்ளொளி.
ஓகேங்கண்ணா.
இந்த இடத்துல பிரிக்கலாம் முடியாது, எதையும் பிரிக்க முடியாது, பிரிக்க கூடாது.
எல்லாமே ஒரு ஒரு இதுதான்.
எல்லாம் சேர்த்து அருள், எல்லாமே சேர்த்து அன்பு, அன்பு தத்துவம் தான் இப்படி எல்லாமே விளங்குது.
ஓகே ஓகேங்கண்ணா.
அப்ப அந்த உணர்வு புள்ளி, அது ஒரு நுண் உணர்வு புள்ளி. இவ்வளோ பெரிய பெரிய எல்லையற்ற பிரபஞ்சத்துல நீங்க மட்டும் நீங்க மட்டும்தான் உணர்வா இருக்கிறீங்க, நீங்க தான் மெய்ப்பொருளா இருக்கீங்க.
ஆ. ஓகேங்கண்ணா.
உங்களை சுத்தி இருக்கிறது எல்லாமே தத்துவங்கள் தான்.
ஆ ஆ சொல்லுங்கண்ணா.
ஆக அந்த அதாவது வள்ளலார் சொல்லுவார், அதாவது எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என்னை தன்மயமாக்கி பொங்குமோர் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுது அருத்தி என் உலத்தே அங்கையில் கனி போன்று அமர்ந்தருள் புரிந்த அருட்பெருஞ்சோதி என் அரசு.
ஆ. சரி.
இதுல என்ன சொல்றாரு, எங்குமாய் விளங்கும் சிற்சபை. அந்த சிற்சபை தான் இப்போ உங்களுக்கு உணர்வு. இப்போ நீங்க வந்து ஜீவனு ஆன்மா அதெல்லாம் பிரிக்க கூடாது. அது அந்த கட் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கட்ட போயிடுச்சு.
ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ நீங்க ஒரு உணர்வு,
ஓகேங்கண்ணா.
அந்த உணர்வு எதனால் நிரப்பி நிரம்பி இருக்குதுன்னா அன்பு என்கின்ற ஒரு இருப்பினாலையும் அதன் தன்மையாகிய அருள் என்கின்ற தன்மையோடு சேர்ந்ததுதான் உங்களுடைய உணர்வு.
சரிங்கண்ணா.
உங்களுடைய உணர்வு beingness and its uh, uh, and its continuous experience, endless experience.
ஆ தொடர்ந்து. ah.
அதாவது அருள், அது அன்பு. அன்புன்றது ஒரு இருப்பு, அது வந்து இயற்கையாக இருக்கிற ஒரு நீதி.
ஓகேங்கண்ணா.
அதுதான் நீதியிலே சன்மார்க்க நிலைதனிலே நிறுத்தமிடும் ஒருத்தர் அவர்தானே வீதியிலே அருளாடல் செய்கின்ற தருணம் இது தோழி அப்படின்றார்.
ஓகேங்கண்ணா.
நீதின்னு என்ன, நம்ம நீதிமன்றம் கேள்விப்பட்டிருக்கோம், நீதி அரசர்னு சொல்றோம்.
ஆ. ஆ.
அங்க எதிர்த்தரப்புல வழக்கு போடுவாங்க, அவர் நியாயத்தை வணங்குவார், நியாயத்தை வழங்குவார்.
ஆமாங்கண்ணா. ஆ.
அது புற நீதிமன்றம்.
ஓகேங்கண்ணா.
இங்க சொல்லப்படுகின்ற நீதின்ற வார்த்தைக்கு அர்த்தம்னா இயற்கையிலேயே அனாதியாக உள்ள ஒரு பொருள், தோற்றக்கேடு இல்லாத ஒரு பொருள், என்றுமாய் எங்குமாய் உள்ள பொருள், அதுக்கு பேர் தான் இயற்கை உண்மை என்கின்ற மெய்ப்பொருள்.
சரிங்கண்ணா.
அதுக்கு பேர் தான் நீதி.
ஓகேங்க.
அதுதான் எங்கேயும் இருக்கு, அகண்டமா எங்க இருக்கு.
சரிங்கண்ணா.
அது என்ன பண்ணுது, அந்த இடத்துல அதுக்கு வாழ்வு நிலை கிடையாது, அதுக்கு அனுபவம் கிடையாது.
ஓகேங்கண்ணா.
அதை அப்படியே முழுமையா கொண்டு வந்து ஒரு சுருக்கிறது, அகண்டத்தை சுருக்கி அணுவா மாத்துது.
ஆ.
அணுநிலைக்கு வரும்போது அது உணர்வா மாறிடுது. இருப்பு என்பது இப்ப உணர்வா மாறிடுது.
ஓகேங்கண்ணா.
அந்த உணர்வு தான் நீங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
உங்களுக்குள்ள நீங்க போனா உங்களை மட்டும்தான் பார்க்க முடியும். உங்களுக்கு அந்நியமா வேற எதையுமே பார்க்க முடியாது.
ஓகே ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு உங்களுக்குள்ள போகும்போது அங்க நீங்க மட்டும்தான் இருப்பீங்க, உங்களுக்கு அந்நியமா எதுவுமே பார்க்க முடியாது. இந்த பிரபஞ்சம் முழுதும் நீங்க தான் இருப்பீங்க.
ஓகேங்கண்ணா.
அது அப்படி உணர்கின்ற போது என்றென்றைக்கு நீங்க இருக்கிறதா உணர்வீங்க,
ஆ புரியுதுங்கண்ணா.
என்றென்றைக்கு நீங்க இருந்து கொண்டிருக்கீங்க. அதுதான் மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினை என்றருள் அற்புறந்தோது.
ஓகேங்கண்ணா.
அப்போ அது மட்டும்தான் இருக்கு. இப்போ அது தன்னைத்தானே அனுபவ ரீதியா அனுபவிக்குது. அப்போ அந்த நீதி, அந்த இயற்கை உண்மை அப்படியே வந்து சுத்த சன்மார்க்க நிலை என்ற இந்த ஒரு நிலை தான் வந்து நமக்கு வந்து புள்ளியா உணர்வு நிலை வெளிப்படுது. அதுதான் ஆண்டவருக்கு வந்து தனிப்பெரும் கருணை விளங்குகின்ற ஒரு வீதியாக இருக்கிறது.
சரிங்கண்ணா.
அதுக்கு பேர் தான் வீதின்னு சொல்லலாம், சாலைன்னு சொல்லலாம். அந்த சாலை சாலை தான் நம்ம உங்களுடைய உணர்வா இருக்கு, எனக்கு என்னுடைய உணர்வா இருக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
எனக்குள்ள எனக்குள்ள நான் போகும்போது நீங்க அங்க இருப்பீங்க.
சரி சரிங்கண்ணா.
நீங்க மட்டும் இல்லை, இந்த உலகத்துல அனந்த கோடி உயிர்களும் எல்லோருமே என்னுள்ள மெர்ஜாகி இருப்பாங்க.
ஓ, அந்த ஸ்டேட்டில்.
அந்த அது ஒரு பெருவெளி. அக உலகமே அதனுடைய கான்செப்டே, அதனுடைய உண்மையெல்லாம் முற்றிலும் வேறுபட்டது.
ஆ. ஓகேங்கண்ணா.
அது வந்து மனதுக்கு எட்டாது. எவ்வளவோ சொல்றது நமக்கு வந்து சர்வானந்தா சாமி தான் இவ்வளவு உண்மையை சொல்றார்.
ஆ. ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த உண்மை இதுவரையில எனக்கு வெளிப்படலை. வள்ளல் பெருமான் மூலம் மட்டும்தான் வெளிப்பட்டது.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
அது சுருக்கமா அது எங்குமாய் விளங்கும் சிற்சபை. அந்த சிற்சபைன்றது உங்களுக்கு உள்ள போனா அது ஒரு உணர்வு புள்ளி. அந்த பிரபஞ்சத்துல அந்த ஒரு ஒரே ஒரு புள்ளி தான் இருக்கு. அதுதான் விரிந்து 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 இந்த பிரபஞ்சமா விளங்கி கொண்டிருக்கிறது. அப்ப ஆக மொத்தத்துல நீங்க மட்டும்தான் தன்னந்தனியாக அனாதி காலமாக விளங்கி கொண்டிருக்கிற மெய்ப்பொருள் என்பதை நீங்க உணர்றீங்க.
ஓகேங்கண்ணா.
இது வந்து அனுபவத்துல தான் உணர்ந்த ஒரு அது ஒரு நீதி இருக்கு, அது ஒரு அமைப்பு.
அமைப்பு. ஆ.
வந்து ஏன் எதுக்குன்னா நம்ம மனதில் வந்து கிளாரிஃபை பண்ணிக்க முடியாது.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது வந்து இதனுடைய நியாயம் இதெல்லாம் வந்து உள்ள போனாதான் வந்து அதனுடைய உண்மை தெரியும்.
ஓகேங்கண்ணா.
அந்த உண்மை வந்து அறிவிப்பார் அறி அறியப்படு பொருள்லாம் அங்கே இருக்காது. அது ஒன்றே ஒன்று, அது உண்மை அதுவாகவே இருக்கும். அங்கே வந்து சந்தேகம்ன்றதெல்லாம் வராது.
ஓகேங்கண்ணா.
நம்ம தேக நிலைக்கு இறங்கி வந்துட்டோம்னா ஆயிரத்தி எட்டு சந்தேகம் வரும்.
ஆ. ஆ.
இப்போ ஒரு வீடியோ பார்ப்போம் யூடியூப்ல, அடுத்தது இன்னொரு யூடியூப் வீடியோ பார்ப்போம்.
ஆ. சரி.
அவங்க அப்படி சொல்கிறாங்களே இவங்க எப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்பீங்க.
ஓகே.
இப்படி சந்தேகம் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகேங்க.
உங்களுக்கு சந்தேகம் இல்லாத வாழ்வு வேணும்னா உங்களுக்குள்ள உங்களுக்குள்ளதான் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற ஒரு இது நீங்கள் தான்.
ஓகேங்கண்ணா.
கேள்வி வந்தது உங்களுக்குள்ளதான்,
ஆ பதிலும் நமக்கு எங்களுக்கு எனக்குள்ள.
உண்மையான விடையும் உங்களுடைய அகமையத்தில் தான் கிடைக்கும்.
சரிங்கண்ணா.
இன்னொருத்தர் சொல்றது உங்களுக்கு திருப்திப்படுத்த முடியாது.
ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ இந்த நேரத்தில் வேணா திருப்தி அடையலாம், நைட்டு தூங்கி எழுந்தீங்கன்னா மறுபடியும் அதே கொஸ்டின் வேற ஒரு ரூபத்தில் வரும்.
சரி சரிங்கண்ணா.
ஆக இதுக்கெல்லாம் முடிவு என்னன்னா நீங்கள் உங்களுக்குள்ள பயணம் பண்ணணும்.
புரியுதுங்கண்ணா.
ஆக அதுதான் எங்குமாய் விளங்கும் சிற்சபை. அந்த உள்ள போயிட்டு அது உள்ள போனால் அது எங்கெங்கும் விளங்கிட்டு இருக்குது.
ஆ.
அது விளங்குற போது அது புறத்துல ஜோதி பிரபஞ்சமா விளங்குது அந்த சிற்சபை.
ஓகேங்கண்ணா.
எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பரிதாய்.
ஆ.
அந்த இது அதுன்னா அது மனிதனா கடவுளா சொல்ல முடியாது.
கடவுள்.
அது அது வந்து கடவுள்னு சொல்ல முடியாது, மனிதன் சொல்ல முடியாது.
ஆ. மனிதன்னு சொல்ல முடியாது.
அது பொது, அது வந்து பொது.
ஓகேங்கண்ணா.
அது கடவுளாகவும் இருக்குது, இந்த பக்கம் மனிதனாகவும் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அதை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதுதான் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
சரிங்கண்ணா.
அங்கே போய் பார்க்காம நம்ம இங்கே வந்து அதை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கிறது வீணா போய் முடியும் அப்படின்னு பரமானந்த சார்.
சரி சரிங்கண்ணா.
அங்கே போய் நேரடியாக என்னன்னு சொல்லிட்டு பார்க்காம அதை பற்றி நம்ம வெளியில இருந்துக்கிட்டு வெளியில இருந்துட்டு பேசிட்டு இருக்கிறது அது வீண் காலம்.
ஆ இங்கே.
இதுவும் ஒரு வீண் காலம் கழித்தல் தான்.
சரி சரிங்கண்ணா.
மற்றவங்க இது வீண் காலம் கழித்தல், சுத்தமான மோசமான வீண் காலம் கழித்தல்.
சரிங்கண்ணா.
நாம உள்ள வந்த பிறகு இன்னும் காலங்காலமாக இது இது விசாரணையில கொஸ்டின் ஆன்சர்ல இது பண்ணிட்டு மனது திருப்தி கேட்கறது, இது கூட ஒரு வகையில வந்து வீண் காலம் கழித்தல் தான்.
மீன் கண்கள். ஓகேங்கண்ணா.
ஆனால் நம்ம நமது நிலை ஆன்ம நிலையில உள்ள போய் நிலைச்சிட்டா சந்தேகம் வராது.
ஓகேங்கண்ணா.
அந்த சந்தேகத்துக்கு வராது இடமே கிடையாது.
சரி சரிங்கண்ணா.
என்ன கேள்வியும் நீங்களே பதிலும் நீங்களே தான்.
பதிலுங்கண்ணா.
அங்க எங்குமா எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது அது ஐயோ கடவுளா மனிதனா நானா அதுவா அதே கிடையாது.
எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. ஆ. அதுவா? ஆ.
நானானான் தானானான் ஒரு நானும் தானுமானான்.
ஆ. சரிங்கண்ணா.
அதை இப்படி அப்படின்னா சொல்ல முடியாது.
புரியுதுங்கண்ணா.
அது பொது மெய்ப்பொருள் என்பது பொது.
ஆ.
அதனாலதான் பொது உணர்வு உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்ற அருட்பெருஞ்சோதி. அதுக்கு பேர் பொது உணர்வு. அருள் என்பதுதான் கடவுளுடைய தன்மை, அதுதான் எல்லாமே, அதுதான் கடவுள், பதி எல்லாமே அதுதான், பதி பதம் எல்லாமே அதுதான். ஆனா அந்த அருள் தான், அருள் என்கின்ற கடவுளுடைய தன்மை தான் இங்கே நாம விளங்குறது தான் நாம் அறியப்படாத நமது ரகசியம்.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
கடவுளுடைய அருள், அருள் என்கின்ற அவருடைய தன்மை தான் இங்கே உடலும் உயிரும் மனமும் உணர்வும் வாழ்வும் அனுபவமும் சகலமும் கொண்டு விளங்குகின்றது என்பதுதான் நம்முடைய உண்மை.
ஆ.
அதுதான் நம்முடைய ரகசியம்.
ஆ.
இதுதான் சிதம்பர ரகசியம்.
ஓகேங்க.
நாமே தான் அந்த சிதம்பர ரகசியமா இருக்கோம்.
விஷயம் இருக்கும்.
நமது ரகசியத்தை நாமே அறியாது இருக்கிறது தான் நம்முடைய பரிதாப நிலை.
சரிங்கண்ணா.
அதனாலதான் இந்த உலகத்துல இன்ப துன்ப வாழ்வுல சிக்கிக்கிட்டு இருக்கோம்.
Okay okay.
அந்த அது என உரைப்பறியாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை, அது இருக்கு, நீங்க அந்த தனி அனுபவத்துல தான் இருப்பீங்கன்றார்.
தனி அனுபவம்.
இப்போ வள்ளலார் வந்து அது அவருக்குள்ள பயணம் பண்ணி அந்த உள்ளொளியை அடைஞ்ச பிறகு அவருக்கு வந்து எல்லாம் தானாய் விளங்குகின்றார்.
ஆ. ஓகேங்கண்ணா.
அதனால எல்லா உயிரும் என் உயிராயின, எல்லா போகமும் என் போகமாயின என்றார். சும்மா சொல்லல, விளையாட்டுக்காக சொல்லல.
ஆ அந்த நி ஆ.
இப்போ ஒரு எறும்பு வந்து நீங்க லட்டு வைக்கிறீங்க, அது சிந்தி போச்சு, லட்டு சாப்பிட்றீங்க சிந்தி போச்சு, எறும்பு சார சாரையா வந்து அந்த லட்டு சாப்பிட்டுனா அந்த எறும்புக்குள்ள ஒரு உணர்வு, ஒரு அது ஒரு போகத்தை அனுபவிக்குது இல்ல.
ஆ. ஆ. ஆமாங்கண்ணா.
நீங்க அந்த லட்டோ தேனை வச்சீங்கன்னா எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டு நம்மளை விட அதுதான் அதிகமாக டேஸ்ட் தெரியுமா.
ஆமாங்கண்ணா.
அது ஒரு இன்ப போதையிலிருந்து அது அதனால அசை கூட முடியாது.
ஆ.
குடிக்கார ரெண்டு மூணு கோட்டை அடிச்சோன்னா அவனால அப்படியே மதப்பான்.
சரிங்கண்ணா.
அந்த மாதிரி அந்த எறும்புக்கு வந்து ஆனந்தம் சொல்ல முடியாத ஆனந்தத்துல அது அப்படியே மதக்கும். அதை நீங்க பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அந்த உணர்வுல ஏற்படுகின்ற அந்த சுக போகம் கூட என்னுடைய போகம் தான் வள்ளலார்.
சரிங்கண்ணா.
ஆனா இந்த போகத்துக்கு இல்லாம அப்பால அந்த பேரின்ப நிலையை தனியாகவும் அனுபவிப்பார்.
அகம் புறம் ரெண்டுலேயும்.
ஆமா, அகத்துல தனியா இருப்பார். இதெல்லாம் தீ அகத்துல போய் இதெல்லாம் தீண்டவே தீண்டாது.
புரியுதுங்கண்ணா.
அது இல்லாம வெளியில அந்த எறும்பினுடைய எறும்பாகவும் அந்த எறும்பினுடைய உடலாகவும் அந்த எறும்பினுடைய உயிராகவும் அது உணர்வாகவும் அது அனுபவிக்கின்ற போகமாகவும் தானே விளங்குவார்.
ஆ. ஆ. ஓகேங்கண்ணா.
இந்த எறும்பு இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா இதுவும் அந்த உணர்வுகளும் தன்னுடைய போகம் தான்.
எல்லா உயிர்களும்.
எல்லா உயிரும் என் உயிராயின, எல்லா போகமும் என் போகமாயின, எல்லா சித்தும் என் சித்தாயின.
சரிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அப்போ வந்து அதுதான் தனி அனுபவம். இது பெரிய சீக்கிரட். சுத்த சன்மார்க்கத்தினுடைய பெருமையை பற்றி சொல்ல போனோம்னா நம்மளால முடியாது.
பத்தில்
இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு கடல்ல ஒரு டிராப் அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது யாருக்கிட்டன்னா அந்த சாமி சரவணானந்தா அவர்களுடைய தயவால அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வந்து அங்கே வெளிப்படுத்திருக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு ஒரு சிறு வெளிச்சம்.
சரவணன். ஆ
இதெல்லாம் வந்து நம்ம வந்து உபாய ஞானமாக தான் இதை வாங்கி வச்சுட்டு இருக்கோம் உள்ள மனதில்.
புரியுதுங்கண்ணா.
இது வந்து நமக்கு அனுபவத்துக்கு வரணுமே
ஆ
இல்லையா? அனுபவத்துக்கு வந்தால் தானே இது.
அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு வரணும்னு சொல்கிறீங்க. ஆ
அதான் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என்னை தன்மயம் ஆக்கி, தன்மயம்னா அருட்பெருஞ்சோதி ஆக்கிட்டார்.
ஆ ஆ
ஆக்கிட்டாருன்னா புதுசாக ஆக முடியாது.
அந்த ஸ்டே அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டாரு.
ஆல் ஆல்ரெடி நம்ம அருட்பெருஞ்சோதி உண்மையிலிருந்து தான் விளங்குறோம்.
சரி ஓகேங்கண்ணா.
ஆனால் அந்த ஜீவ நிலையில சுய அனுபவத்துல தெரிஞ்சுக்கணும். அது
சரி சரிங்கண்ணா.
அதுதான் முக்கியம். அதுதான் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என்னை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போகியனாய் புத்தமுதருத்தி என் உலத்தே அம் கையில் கனி போன்று அமர்ந்த அருள் புரிந்து அருட்பெருஞ்சோதி என்றார்.
ஓகேங்க.
அம்னா ஆ உ இம் ஓம். அந்த ஓம்ன்றது தான் நம் பிரணவ நிலை. அதுதான் ஜீவன் தான் அந்த பிரணவ அருட்பிரகாச வடிவமா மாறிடுது.
ஓகேங்கண்ணா.
அங்க இல்லை, நம்ம இந்த கை இல்லை, அம் கை. அம்முன்னா ஆ ஊ இம் என்று அந்த ஓங்கார பிரணவமாகிய அந்த நிலை தான் வந்து எல்லா அனுபவம் ஒரு கிடைக்குது. அதான் ஓமைய திருவுரு உவப்புடன் அளித்தனக்கு ஆமைய தடை தவிர அருட்பெருஞ்சோதி தேவியுற்று ஒளிர் தரு திரு உருவுடனது ஆவியில் கலந்துள்ள அருட்பெருஞ்சோதி. ஆவின்னா ஜீவன்,
ஓகேங்கண்ணா.
தேவின்னா அருட்சக்தியாகிய அன்னை.
சரிங்கண்ணா.
அதுதான் தனிப்பெரும் கருணை, அந்த கடவுளுடைய தன்மை அதுதான் தேவி. தேவி உற்று அவருடைய ஆண்டவருடைய தனிப்பெரும் கருணை வந்து அந்த ஜீவன்ல நிறைந்து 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 விளங்கிடுதான். தேவியுற்று ஒளிர் தரு திரு உருவுடனது ஆவியில் கலந்துள்ள அருட்பெருஞ்சோதி. அவர் ஆவியில் அந்த அருட்பெருஞ்சோதி கலக்கின்ற போது அது வந்து பிரணவ தேகமா அருட்பிரகாச வடிவமா ஓங்கார வடிவமா மாறிடுது.
சரிங்கண்ணா.
சரி, ரெக்கார்டிங் பண்ணியிருக்கீங்களா?
அண்ணா ரெக்கார்டிங் ரெக்கார்டிங்கில் தான் இருக்குங்கண்ணா. அப்படியே ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்கண்ணா.
ஆ, ரெண்டு ரெக்கார்டிங் வந்துடுதா?
ஆ ரெண்டு ரெண்டு ஃபோல்டராக இருக்கும், ரெண்டையுமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேங்கண்ணா.
ரெண்டுத்தையும் இதில் அனுப்பிச்சுருங்க, டெலகிராமில் அனுப்பிச்சுருங்க.
டெலகிராம்லையா? சரி நான் அனுப்புகிறேங்கண்ணா.
ஆ, ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. தயவு தயவு தயவு.
நன்றி.